அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பாடல் நூற்றி பத்து, செய்யுள் நூற்றி எட்டு, கீழ்மக்கள் செய்கையில் இரண்டாவது பாடல். மறுமை ஒன்று உண்டோ மனப்பட்ட எல்லாம் பெறுமாறு செய்மின் என்பாரே, நறுநெய்யுள் கட்டி அடையை களைவித்து கண் சொரீஇ இட்டிகை தீற்றுபவர். மறுமை என்று ஒன்று இருக்கிறதா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ நினைத்தவற்றையெல்லாம் செய்யலாம், மனம் நினைத்தவற்றையெல்லாம் அனுபவிக்கலாம் என்று நல்லவர்களைப் போல தீயவற்றை உபதேசிக்கக்கூடிய தீயவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றால், நல்ல நெய்யுள் தோய்க்கப்பட்ட பாகு கலந்த நல்ல பொருளை உண்ண கொடுக்காமல் கல்லை உண்ண உண்ண கொடுப்பதற்கு ஒப்பாகும் என்று சொல்லுகிறார். அறிவில்லாதவர்கள் நன்னெறி இருந்தாலும் அதை போதிக்காமல் தீய நெறியையே போதிப்பார்கள் மற்றவர்களுக்கு என்பது இந்த பாடலின் விளக்கம். கேட்டால் சொல்லுவார்கள், இந்த உலகத்தில் இப்போது வாழ்வதுதான் வாழ்க்கையை தவிர இறந்ததற்கு பின்னால் என்ன நடக்கும் என்று நீ இயங்குகிறாய், அப்படி ஒரு வாழ்க்கையே கிடையாது. எனவே நீ நினைத்ததை நடத்து, கண்ணில் பட்டதை பார், காதில் கேட்பதை கேள், வாயில் வந்ததை பேசு, வாழ்க்கையை எப்படி வேண்டுமானாலும் நடத்து என்று தீய நெறிகளையே சொல்லித் தருவார்களாம் கெட்டவர்கள். அது எதற்கு என்றால், நல்ல நெய்யிலே தோய்க்கப்பட்ட அருமையான உணவு இருக்கு, அதை கொடுக்காமல் கல்லை கொடுத்து உண்ணச் சொல்வது போல நல்ல பல அறநெறிகள் இருந்து வாழ்க்கைக்கு உதவ வேண்டியிருக்கு, அதையெல்லாம் பயிற்றுவிக்காமல் தீயவர்கள் தீமையையே சொல்லித் தருவார்கள் என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். மறுமை ஒன்று உண்டோ மனப்பட்ட எல்லாம் பெறுமாறு செய்மின் என்பாரே, நறுநெய்யுள் கட்டி அடையை களைவித்து கண் சொருகி இட்டிகை தீற்றுபவர். நன்றி, வணக்கம்.